ஓம் நமோ நாராயணா. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மகாபாரத போர்ல நம்ம கிருஷ்ண பரமாத்மா குந்தி தேவிக்கும் பாஞ்சாலிக்கும் சொன்ன ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப இந்த நிமிஷம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா நம்மள சுத்தி, அதுக்கும் இதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்க மாதிரி எனக்கு தோணுதுங்க. நீங்களும் இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கும் அப்படி தோணுச்சான்னு சொல்லுங்க. பாரத போர் உக்கிரமடைந்திருந்த நேரம் அது. அந்த நேரத்துல மாலை நேரம் வருது. அப்ப கண்ணன் வந்து நம்ம கிருஷ்ணர் குந்தி தேவியோடையும் பாஞ்சாலியுடனும் பேசிட்டு இருக்காரு. அப்ப அவரு சொல்றத அமுதம் போல பருகி கொண்டிருந்தாங்களா நம்ம குந்தி தேவியும் பாஞ்சாலி அம்மாவும். கண்ணனை விட்டா அவங்க ரெண்டு பேருக்கு வேற யாரு கெதி? போர்ல எத்தனை இறப்புகள், எத்தனை உயிர்கள் பலியாகிவிட்டன. மனிதர்கள் மட்டும் இல்ல, யானைகள், குதிரைகள், இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி போர் தொடர போகுதோ, இன்னும் என்னென்ன இழப்புகளை எல்லாம் தாங்க வேண்டி இருக்குமோ. குந்தி தேவியிடமிருந்து ஒரு பெரும் மூச்சு புறப்பட்டதாம். கண்ணா, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டாங்களாம் குந்தி தேவி. கண்ணன் அப்படியே ஒரு சிறிய புன்முறுவலோடு பேசாம உட்கார்ந்திருந்தாராம். பாஞ்சாலி சலிப்போடு சொன்னாங்களாம், தெய்வமான நீயே எங்க பக்கம் துணை இருக்கிற, அப்படி இருந்தும் ஏன்பா இத்தனை இழப்புக்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். கண்ணன் பாஞ்சாலிய சற்று நேரம் அப்படியே கனிவோட பார்த்துட்டு பின்னாடி அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, பாஞ்சாலி, ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு சமமான எதிர்ச்செயல் விளையும். அந்த எதிர் செயலிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. இதுதான் பிரபஞ்சத்தோட விதி. கல்ல மேல தூக்கி போட்டோம்னா கீழே கண்டிப்பா விழும். மரத்துல இருந்து ஒரு பழம் கீழே விழுகுதுன்னா அது திருப்பி மேல பறந்து போகாது. தண்ணீர்னா பள்ளத்தை நோக்கி தான் பாயும், மேட்டை நோக்கி பாயாது. நெருப்புனா சுடதான் செய்யும். இப்படி உலக இயக்கத்திற்காக எத்தனையோ விதிகள் இருக்குது. அதுல ஒண்ணுதான் கர்மவினை. கர்மவினை அப்படின்றதும் இவற்றை போன்ற ஒரு விதிதான். ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில அவனை அறியாம செயல்படும் விதிதான் இது. அத அறிந்து கொண்டு நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செய்து வாழ்பவர்களுக்கு பாக்கியசாலிகள், வாழ்பவர்கள் பாக்கியசாலிகள், வாழ்பவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு அவரு சொன்னாராம். அப்படி நடக்காதவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாஞ்சாலி யோசனையோட கேட்டாங்களாம். அப்படி இல்லாதவங்க கர்ம வினையால விளையக்கூடிய எல்லா துன்பத்தையும் அனுபவிக்கத்தான் செய்வாங்க. இந்த போர்ல இறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் அதோட கர்ம வினைய அனுபவித்து அதனோட முடிவுல தான் இறக்கிறது. கடவுளோட திட்டப்படி நடக்கும் எதையும் நம்ம ஏற்கதான் வேணும், விமர்சிக்க முடியாது, விமர்சித்து பயனும் இல்லை. உடனே குந்தி தேவி திகைப்பா கேட்கிறாங்க, கர்ம வினையில இருந்து யாருமே தப்பிக்க முடியாதா கண்ணா? அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, ஒரு போதும் தப்பிக்க முடியாது. மனிதர்கள் மட்டுமல்ல, கடவுளே ஆனாலும் கர்ம வினையில இருந்து தப்ப முடியாது, தப்ப கூடாது. அப்போதான் பிரபஞ்சம் சரிவர இயங்கும். நடுவுல உடனே பாஞ்சாலி கேக்குறாங்க, கடவுளே தப்ப முடியாது அப்படின்னா நீ கூட கர்ம வினையில இருந்து தப்ப முடியாதா? அதுக்கு நம்ம கிருஷ்ணர் சொல்றாரு, தப்ப முடியாது என்பதல்ல, தப்ப மாட்டேன், தப்ப விரும்ப மாட்டேன், அந்த கர்ம வினையில இருந்து தப்பிச்சுக்கணும்னு நான் விரும்ப மாட்டேன். நானே ஒரு விதியை வகுத்துட்டு அதுல இருந்து நானே மீறினா விதி எப்படி நியாயமா செயல்படும் அப்படின்னு கேட்டாராம். குந்தி தேவி கண்ணனோட பேச்சுல ஒரு சந்தேகம் வந்ததாம். கர்ம வினைனா என்ன? போன ஜென்மத்துல செய்த செயல்களோட விளைவா? உடனே அதுக்கு நம்ம கிருஷ்ணர் சொல்றாரு, இருக்கலாம், அப்படி இல்லாமலும் இருக்கலாம். இந்த ஜென்மத்துல செய்த செயல்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே கூட எதிர்விளைவு நேரலாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதுதான் கர்ம வினை. நம்ம என்ன செய்யறோமோ அதனோட விளைவை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் கர்ம வினை. முற்பகல்ன்றது போன ஜென்மமாவும் இருக்கலாம், இந்த ஜென்மமாவும் இருக்கலாம், நம்மோட ஆயுளோட முதற் பகுதியாவும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். உடனே குந்தி தேவி ஆவலோட கேட்கிறாங்க, இந்த ஜென்மத்துல செய்வதற்கு இந்த ஜென்மத்திலேயே பலன் உண்டா? அப்படின்னா இந்த பிறவியில செய்த நல்லவற்றிற்கு இந்த பிறவியிலேயே நல்ல பலன் கிடைக்கும் அல்லவா அப்படின்னு கேட்டாங்களாம். கட்டாயம் கிட்டும். நீங்கள் எல்லாம் மிகவும் நல்லவர்கள், அதனாலதான் என்னோட துணை உங்களுக்கு இருக்குது. கடவுள் துணை நல்லவர்களுக்கு தான் உண்டு. ஆனா ஒன்று, ஒரு தாய் தான் பெற்ற குழந்தைய பொறுப்பில்லாம தண்ணீரில் தெளித்து விட்டுட்டா, தண்ணீர்லயே விட்டுட்டாலோ அதற்கான தண்டனைய அவள் அடையத்தான் செய்வாள். அது அவ தப்பிக்கவே முடியாது. தண்ணீர்ல விட்ட செயலை நினைச்சு நினைச்சு அவ கண்கள்ல இருந்து இரவு பகலும் கண்ணீர் வழிந்து கொண்டுதான் இருக்கும். இப்படி நிகழ்வதெல்லாம் தான் கர்ம வினை அப்படின்னு சொல்றேன்னாராம். பாஞ்சாலி கண்ணன் சொன்னதையே அப்படியே ஆச்சரியமா கேட்டுட்டு இருந்தாங்களாம். ஆனா கண்ணனோட வாசகங்களை கேட்ட குந்தி தேவிக்கு அப்படியே கண்ணுல தண்ணீர் வர ஆரம்பிக்குது. ஆனா அதை பாஞ்சாலிக்கு தெரியாத மாதிரி தன்னோட முந்தானையால தொடச்சிக்கிட்டாங்களாம். அப்புறம் மெல்லமா அவங்க கண்ணன் கிட்ட கேட்கிறாங்க, தவறு செய்தவங்க கண்ணீர் விட்டு கரைந்தால் தண்டனையில இருந்து தப்பிக்க முடியுமா? தண்டனையோட வேகம் குறைக்கப்படலாம், ஆனா பாதிக்கப்பட்டவரோட நிலைமையில இந்த கண்ணீர் என்ன மாற்றத்தை செய்யும்? கரெக்ட் தானங்க? ஒருத்தர் பாதிக்கப்பட்டுட்டாங்க, அதுக்காக மன்னிப்பு, அதுக்கப்புறம் நம்ம கண்ணீர் விட்டா கூட அவங்க பாதித்தது பாதித்தது தானே, அதுல என்ன மாற்றம் வரும்? எவ்வளவு அழகான வார்த்தைகள். உதாரணமா ஒரு தாய், கிருஷ்ணர் சொல்றாரு, உதாரணமா ஒரு தாய் தன்னோட மகனை துறந்து விட்டாள் அப்படின்னா அந்த தாய் அழுகிறா. அந்த அழுகையால அந்த மகனுக்கு என்ன பயன்? அவனுக்கு தாய் பாசம் கிடைக்கல இல்ல, கிடைக்காம போனது போனது தானே. இதை கேட்ட உடனே குந்தி தேவி அப்படியே மனசுக்குள்ள பொங்குறாங்க. ஏன்னா அத பாஞ்சாலிக்கு தெரியாம இருக்கணுமே அப்படின்னு சிரமப்பட்டு அப்படியே அடக்கிக்கிட்டு மனசுக்குள்ளேயே விம்முறாங்க. பின்னாடி பொது கேள்வியா கேட்பதை போல தனக்குள்ள இருந்த கேள்விய கேக்குறாங்க குந்தி தேவி. கண்ணா, அப்படி குழந்தைய துறந்த தாய் கடவுளான உன்னை பிரார்த்திச்சா அந்த குழந்தையும் தாயும் மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதற்கு கிருஷ்ணர் அழகா சொல்றாரு பாருங்க. அந்த குழந்தை எப்படி நீ தாயோட சேரும்? ஏன்னா அது குழந்தை அப்படின்ற பருவத்தை தாண்டி இப்போது வாலிபனால ஆயிருக்கும், சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்கலாம். ஆனா பகிரங்கமா அவனை தன் மகன் என அந்த தாய் ஒப்புக்கொண்டால் கர்ம வினையின் விதி தண்டனைய சற்று குறைக்கலாம். மகனோட இறுதி நாட்களிலேயாவது தாய் சற்று அந்த மகனோட பேசவும் பாசத்தை பொழியவும் ஓரிரு சந்தர்ப்பம் கிட்டலாம். எப்படி ஆனாலும் அந்த மகன் மனதுல தாயன்ப இழந்த துயரம் இருக்கதானே இருக்கும். அந்த துயரத்தின் தீவிரம் தாயை தண்டிக்கதானே செய்யும். இப்போது பாஞ்சாலி குறுக்கிட்டாங்க. கர்மவினை என்று சொல்றையே, சபை நடுவே பலர் பார்த்திருக்க அந்த துச்சாதனன் என்னோட துகில உரிச்சான், அதற்கு நான் என்ன பாவம் செய்தேன்? பாஞ்சாலி, உன்னோட இல்ல புதுமனை புகழ் விழாவுக்கு முன்னொரு நாள் துரியோதனன் வந்தான் தானே, உனக்கு ஞாபகம் இருக்கா? தண்ணீர் எது தரை எதுன்னு தெரியாத அளவுக்கு அங்கும் இங்கேயும் காலை வைத்து தடுமாறினானா. ஏன்னா அந்த தரை அப்படி இருந்தது, தண்ணீர் சிந்தி இருந்த மாதிரி அப்படி பளபளபளன்னு இருந்ததா, அது தெரியாம தடுமாறினான். அதை பார்த்து நீ சிரிச்ச. சிரிச்சது மட்டும் இல்லாம உன்னோட வாய் துடுக்குனால உன்னோட தந்தை திருதராஷ்டிரர் தான் பார்வையற்றவர்னு நினைச்சேன், நீயுமா அப்படின்னு வேற கேட்ட. எந்த ஆண்மகனும் ஒரு இளம் பெண்ணோட இலக்காரம் செய்யப்படுவதை மட்டும் சகிச்சுக்கவே மாட்டான். உன்னோட ஏளன சிரிப்பு கேலி பேச்சும் துரியோதனனோட மனச பெருசா பாதிச்சிருச்சு. அவனோட மனதுல அந்த உணர்வலைகள் காற்றுல நெடுங்காலமா மிதந்துகிட்டே இருந்தது. ஒரு சந்தர்ப்பம் வந்த உடனே அந்த உணர்வு அலைகள் சடார்னு துச்சாதனோட கரங்களுக்கு ஊடுருவிருச்சு. அதாவது அவன் மனசுல இருந்த அந்த வலி, அவனுக்கு அதனால ஏற்பட்ட ஒரு அவமானம், அந்த வலி அவனோட கைகளுக்கு வந்துருச்சு அந்த வலி. அதனாலதான் உனக்கு அப்படி ஒரு துயரம் நேர்ந்தது அவனோட கைகளினால. ஆனாலும் கடவுளை சரணடைந்ததால உன்னோட தண்டனை குறைக்கப்பட்டு நீ காப்பாற்றப்பட்டா அப்படின்னு சொன்னாராம். உடனே பாஞ்சாலி கேக்குறாங்க. கண்ணன் சொன்ன விளக்கத்தை கேட்டுட்டு அப்படியே திடுக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப கண்ணன் கிட்ட சொல்றாங்க, குழந்தை நடக்க தெரியாம தடுமாறி விழுகுது, அதை பார்த்த தாய் கூட தான் சிரிக்கிறாங்க. என்னோட அறியாத செயலுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு சொன்னாங்களாம். கண்ணன் அப்படியே அதுக்கும் ஒரு புன்முறுவலோடு சொன்னாராம், அது அறியாத செயல் அப்படின்றனாலதான் உனக்கு தண்டனை கிடைக்கல, ஒரு எச்சரிக்கை மட்டும்தான் உன்னோட தரப்புல செய்யப்பட்டது, உன்னோட மானம் காக்கப்பட்டது. ஒரு பெண்ணை பலரறிய மானபங்கப்படுத்துவதுன்றது மகா பாவம்.
ஒரு பெண்ணை பலரறிய மானபங்கம் படுத்துவது என்பது மகா பாவம். அத துரியோதனன் செய்துட்டான். செய்துட்டான்னா செய்ய முயற்சி பண்ணிட்டான். அதனோட பொருட்டு தான் இந்த போர். இறுதியில அவனுக்கான தண்டனை கர்ம வினைப்படி விதி வழங்கும் அப்படின்னு சொன்னாராம். பாஞ்சாலி குந்தி தேவி ரெண்டு பேருக்கும் பரிதவிப்போட கேட்டாங்களாம், கண்ணா, கர்ம வினையில இருந்து யாருமே தப்ப முடியாதா? உன் பக்தர்களுக்கு கூட விதிவிலக்கு இல்லையா? உடனே அது கண்ணன் சொல்றாரு, தன்னோட வலக்கரத்துல வலது கையில இருந்த அந்த புல்லாங்குழலை இடது கையில தட்டிட்டு எழுந்தாராம். புறப்பட அந்த டைம் அவரு சொல்றாரு, கடவுளுக்கு கூட கர்மவினை அனுபவிக்கிறதுல இருந்து விதிவிலக்கு கிடையாது. என் பக்தர்கள் என்ன பக்தி செய்வதனால கர்ம வினையோட பாதிப்பை குறைத்து அவர்களை காக்கும் பொறுப்பை நான் ஏத்துக்குவேன் அப்படின்றது நிச்சயம். அவங்கள காக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்பேன் அப்படின்றது நிச்சயம். இப்படி சொன்ன கண்ணன் சொல்லாம ஒரு செய்திய சொன்னாராம். முந்தைய ராம அவதாரத்துல வாலிய ராமனா மறைந்து நின்று அவரு கொன்றது சரியில்லை தானே, போர்ல நேருக்கு நேர் இல்ல மோதணும். அப்படி அவரு அந்த விதிக்கு அந்த நீதிக்கு புறம்பா அவரு செயல்பட்டதுனாலதான் இப்ப நடக்கக்கூடிய அந்த கிருஷ்ணாவதாரத்துல ஒரு வேடனால மறைந்து நின்றுதான் கொல்லப்படப்போவது உண்மை அப்படின்றதையும் அவர் மறைமுகமா அந்த ஒரு சிரிப்புல தெளிய வச்சுட்டு போனாராம். எந்த செயலுக்கும் எதிர்ச்செயல் கண்டிப்பா உண்டு அப்படின்ற விதியில இருந்து கடவுளுக்கு கூட விதிவிலக்கு இல்லையா. இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள்ங்க ரொம்ப மனச பாதிக்குது. ஆனா இந்த வலியும் வேதனையும் என்ன செய்யணும், அதுக்கு எப்படி இதை சரி பண்ணணும் அப்படின்றது தெரியலங்க. ஏன்னா மகாபாரத போர்ல விலங்குகள் மனிதர்கள்னு எல்லாரும் அழிந்த மாதிரி ஒரு பக்கம் இயற்கையால அழியிறோம், ஒரு பக்கம் அந்த பெண் மருத்துவர் கடவுளுக்கு இணையானவங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு அநீதி வந்து நடந்திருக்கு. ஆனா அந்த பெண் எப்படி இறந்தாங்கன்றத ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயம் கேள்விப்படுறோங்க. அதுல எது உண்மை எது வந்து பொய்ன்றது அந்த இறந்து போன பெண்ணுக்கு தாங்க தெரியும். பாவம், அந்த பெண் எதுக்காக இறந்தாங்களோ அந்த விஷயத்தையே வந்து தெரிஞ்சுக்க முடியாம போயிருமோ. அவங்க இறந்ததுக்கான ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? அந்த மரணத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னா அது எதனால நடந்ததுன்னு தெரியணும். ஆனா அதுவே தெரியாம போயிருமோன்னு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா நமக்கு இந்த ஊடகங்கள் என்ன சொல்லுதோ அதுதான் நமக்கு வந்து தெரியும். இந்த செய்தி என்ன சொல்லுதோ அதுதான் தெரியும். அந்த பெண்ணுக்கு சரியான, அந்த மருத்துவருக்கு சரியான நீதி கிடைக்கணுங்க. அவங்க எதுக்காக இறந்தாங்கன்ற உண்மை எல்லாருக்குமே தெரியணும். தெரிந்து அதுக்கான காரணமா இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க சட்டத்துக்கு கீழே நிறுத்தி சரியான தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும். அப்பதாங்க அந்த பொண்ணு இறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், எவ்வளோ படிச்சிருக்கோம் அந்த பொண்ணு, எவ்வளோ கனவுகளோட இருந்திருக்கும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு நம்ம செய்யற வந்து ஒரு கடைசியா அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயம்னா இதுதாங்க. அவங்களுக்கான நியாயத்தை, நீதிய அவங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம போய் என்ன பண்ணணும், என்ன வழின்னு கூட தெரியலையேங்க. அப்படி இருக்கு உலகம். பாருங்க, வயநாடு மக்கள் எவ்வளோ பேரு, இன்னும் எத்தனை பேருனே தெரியல. இயற்கையால ஒரு பக்கம், ஒருத்தவங்க ஒலிம்பிக் லெவல்ல போய் அந்த ஃபைனல்ஸ்க்கு முன்னாடி தன்னோட திறமையை காட்டப்படலன்னா எவ்வளோ வேதனைங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அங்க போய் நம்ம பேசுறதை யாராவது எதிர்க்க இருக்கிறவங்க கவனிக்கல, நம்மள அவமதிப்பு செஞ்சாலே எவ்வளவு வேதனை இருக்கும். இது உலகம் ஃபுல்லா பார்க்கக்கூடியது. எவ்வளவு கனவுகளோட, எவ்வளவு தியாகத்தோட, சும்மா ஜஸ்ட் லைக் that போய் அவங்க பண்ண முடியாது. எவ்வளவு உழைப்பு. ஆனா அந்த உழைப்ப நம்ம காமிச்சு தோத்துட்டா கூட ஒரு வந்து பெருமை இருக்குங்க. காட்டவே முடியாம அவங்கள வெளியில அனுப்பிச்சாங்க, எவ்வளவு வேதனை. அதுக்கு என்ன நம்ம போராடணும்? எந்த அளவுக்கு வந்து நம்ம போயிட்டு இருக்கோம், ஒண்ணுமே யோசிக்க முடியலையேங்க. ஒண்ணு யோசிக்கிறதுக்குள்ள இன்னொன்னு, ஒண்ணு யோசிக்கிறதுக்குள்ள இன்னொன்னுன்னு அடுத்து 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 இப்படி நடந்துகிட்டே இருக்கே. இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப பயமா இருக்குங்க. நாளைக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? இன்னொன்னு, நம்மளோட எண்ணம் தான் நமக்கு பெரிய பலமே, அதுதான் பலவீனமே. யோசிச்சு பாருங்க, காலையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்னா அன்னைக்கு நாளே ரொம்ப சந்தோஷமா போகும்.
அன்னைக்கு காலையில கொஞ்சம் நம்ம வந்து சோகமா இருந்தோம்னா அன்னைக்கு நாளே ஒரு மாதிரி போகும். அப்ப எண்ணத்துக்கு அவ்வளோ வந்து பலம் இருக்கு. ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம எண்ணத்தை அவங்களுக்கு ஏத்த மாதிரி, இந்த பொம்மலாட்டம்ன்ற மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம பண்றோமா? ஒண்ணுமே புரியல. இப்படிதான் நம்ம எப்படி குந்தி தேவியும் பாஞ்சாலி அவங்களும் அவங்களுக்கு புரியாததை கண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அது மாதிரி நம்மளும் இறைவன் கிட்ட கேட்போம். அவரு சரியான பதில கண்டிப்பா கொடுப்பாரு. எல்லாருக்குமே நியாயம் கிடைக்கணுங்க. அந்த ஒலிம்பிக்ல இருந்து வந்த அந்த பெண்ணுக்கும் நியாயம் கிடைக்கணும். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு சொல்றேன். அதே மாதிரி இந்த மருத்துவர் அவங்களுக்கும் சரியான நியாயம் கிடைக்கணும். ஏன் இறந்தாங்கன்ற உண்மை தெரியணும். அந்த பெண்ணுக்கும் அவங்க அம்மா அப்பாவுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணுங்க. அவங்க முக்தி அடையணும்னு நம்ம மனதால பிரார்த்திச்சுக்கலாம். இது வந்து இப்ப நியூஸ்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கனால நமக்கு தெரியுது. ஆனா நம்ம முதுகுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயம் நடக்குது, அது எல்லாத்தையும் நம்ம எப்ப கவனிப்போம்? கவனிச்சாலும் அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே புரியல. கடவுள் தான் நமக்கு நல்ல சிந்தனையும் ஒரு தெளிவா ஒரு விஷயத்த பார்த்து அதுக்கான ரியாக்ஷன் நம்ம கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ரியாக்ட் பண்ணிடுறோம். அப்ப நம்மளோட மூளையே என்ன ஆயிடுது, நம்ம ரியாக்ட் பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ்ல நின்னுடுறோம். அதை பத்தி இப்படிதான் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தீர்வு சொன்னோம் இல்ல தீர்வு கண்டுபிடிக்கிறோம்னா அது சரியா இருக்காது. முதல்ல என்ன ஏதுன்னு நம்ம அதை பார்த்து நம்ம ஒரு நிதானமா அதை சரியான வழியில அதை அணுகி நம்ம அதுக்கு வந்து ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. அதனால நம்ம எல்லாரும் மனதார பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த உலகம் இப்படி மகாபாரத போர் மாதிரி அப்படியே இருக்கு. அதே மாதிரி எப்படி அந்த விதி வந்து கர்ம வினை கடவுளுக்கே விதி விலக்கு அல்ல, கடவுளா இருந்தாலும் அதுக்கு வந்து பதில் சொல்லிதான் ஆகணுன்ற மாதிரி எவ்வளோ பெரிய தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தவறு செய்திருந்தாங்கன்னா, அவங்க அதாவது அந்த விதியை மீறி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சரியான தண்டனை கிடைக்கணும்னு இந்த நேரத்துல நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரோட பிரார்த்தனையும் கடவுள் கேட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட எண்ணங்கள் எப்படி மாறணும், எதுக்கு நம்ம கடவுளை பிரார்த்திக்கணும் அப்படின்றனா நம்மளால முடிஞ்சது இதனோட ஒரு சக்தி கண்டிப்பா வெளியில வரும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சுய ஒழுக்கம், நம்ம குழந்தைங்களுக்கு சுய ஒழுக்கத்தை சொல்லி தருவோம். நமக்கு கூட இருக்கிறவங்க ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபு, ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட்க்கு, எல்லாருக்கும் சுய ஒழுக்கத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்புன்னு சொன்னா அதை திருத்தி எல்லாரும் ஒரு சுய ஒழுக்கமுள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குவோங்க. இயற்கையை பேணி பாதுகாப்போம். ஓம் நமோ நாராயணா. நன்றி.